Welcome students. பதினோராம் வகுப்பு பாடம் உயிர் விலங்கியல் யூனிட் டூ பாடம் நாலு விலங்குகளின் உறுப்பு மற்றும் உறுப்பு மண்டலங்கள். ஸோ இதில் வந்து கடைசி கிளாஸ் நம்ம பார்த்தது இந்த கரப்பாம்பூச்சியோட இனப்பெருக்க மண்டலம். ஸோ இப்போ பார்க்க போகிறது தவளை. தவளை தவளையோட அந்த புறத்தோற்ற அமைப்பை பற்றி பார்க்க போகிறோம். தவளையோட அந்த சயின்டிஃபிக் நேம் அப்படின்னா ரானா ஹெக்ஸாடாக்டைலா. தவளையோட இந்த சயின்டிஃபிக் நேம். இதான் வகைப்பாட்டு நிலை அப்படின்னா இது வந்து முதுகு நாணி தொகுதி, முதுகு நாணி, வகுப்பு இருவாழ்விகள், போத் லேண்ட் அண்ட் வாட்டர், நீர்லையும் நிலத்திலையும் வாழக்கூடியது, அதனால இருவாழ்விகள்னு சொல்லுவோம். வரிசை வந்து ஆனுரா, பேரினம் ராணா, சிற்றினம் ஹெக்ஸாடாக்டைலா. அதான் ராணா ஹெக்ஸாடாக்டைலா தவளையோட அந்த சயின்டிஃபிக் நேம், அறிவியல் பெயர் அப்படின்னா ராணா ஹெக்ஸாடாக்டைலா. சுமார் முந்நூற்றி அறுபது மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு நீரிலிருந்து நிலத்தை நோக்கி வாழ வந்த முதல் முதுகு நாணி இருவாழ்விகளாகும். முந்நூற்றி அறுபது மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு நீரிலிருந்து நிலத்தை நோக்கி வாழ வந்த முதல் முதுகு நாணி இருவாழ்வி. தொடக்க காலத்திலிருந்து உலகின் எல்லா பகுதிகளிலும் பரவ தொடங்கிய இவை வெவ்வேறு இனங்களாக வேறுபட்டு இன்று சுமார் நாலாயிரத்தி ஐநூறு சிற்றினங்களாகியுள்ளது. ஸோ இப்போ இன்னைக்கு வந்து என்ன நாலாயிரத்தி ஐநூறு சிற்றினங்களாக பரவி உள்ளது. ஸோ இதுதான் வெவ்வேறு இனங்களாக வேறுபட்டு. ஸோ நீரிலும் நிலத்தில் வாழும் தன்மையை கொண்டிருப்பதால் தவளைகள் இருவாழ்விகள். ஆம்பிபியன், ஆம்பி அப்படின்னா ரெண்டு லைன், ஸோ பயஸ் அப்படின்னா வாழ்தல், போத் அடாப்டேஷன் அதான் என அழைக்கப்படுகிறது. ஸோ இவை அனைத்தும் மூன்று வரிசைகளில் உள்ளடக்கப்பட்டுள்ளன. இவற்றில் பெரிய வரிசையான ஆனுராவில் மட்டும் சுமார் மூவாயிரத்தி தொள்ளாயிரம் சிற்றினங்கள் உள்ளன. இதில் வந்து என்ன மூன்று வரிசையாக இதில் பிரிச்சிருக்கிறாங்க. அதில் வந்து முதல் வரிசை அப்படிங்கிறது பெரிய வரிசை ஆனுரா அப்படிங்கிறது. இந்த ஆனுராவில் வந்து மூவாயிரத்தி தொள்ளாயிரம் சிற்றினங்கள் உள்ளன. தற்போதைய மாதிரி உயிரியான ரானா ஹெக்ஸாடாக்டைலா இந்திய பச்சை தவளைகள் மற்றும் தேரைகள் ஆனுரா வரிசையை சேர்ந்ததாகும். இப்போ இந்த மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ஆனுரா வரிசை சிற்றினங்களில் இந்திய பச்சை தவளை மற்றும் தேரைகள் அப்படிங்கிறது இந்த ஆனுரா வரிசையில் வரும். ஸோ இது வந்து என்ன தவளைகள் பொதுவாக குளம், குட்டை, நீரோடைகள் மற்றும் ஈரப்பதமான இடங்களில் வாழும் சிறு பூச்சிகள், புழுக்கள், சிறு மீன்கள், ஓடுடைய மற்றும் ஓடற்ற நத்தைகள் போன்றவற்றை தவளையின் உணவாகும். இது வந்து என்ன பொதுவாக குளம், நீரோடைகள், குட்டைகள், ஈரப்பதமான இடங்களில் வாழக்கூடியது. அதான் சின்ன சின்ன பூச்சிகள், என்ன புழுக்கள், சிறு மீன்கள், ஓடுகள், ஓடற்ற நத்தை இதெல்லாம் உணவாக உட்கொள்ளக்கூடியது. கருவளர்ச்சியின் தொடக்க காலம் முழுவதும் நீரிலேயே நடைபெறுவதால் அவை சுவாசிப்பதற்காக மீன்களை போன்று செவுள்களை பெற்றுள்ளன. கருவளர்ச்சி அப்படிங்கிறது தொடக்க காலம் முழுவதுமே வந்து என்ன நீரிலே நடைபெறுவதால் அதை சுவாசிப்பதற்கு மீன்களை போன்ற செவுள்களை பெற்றுள்ளன. சுற்றுச்சூழலின் வெப்பநிலைக்கு ஏற்ப தனது வெப்பநிலையை வந்து வெப்பம் வேறுபடும் மாற்றிக்கொள்வதால் மாறு வெப்பநிலை விலங்குகள் அப்படின்னு சொல்லுவோம். போய்க்ளோதெர்ம்ஸ் என்று அழைக்கப்படுகிறது. இதை வந்து மாறும் வெப்பநிலை விலங்குகள் அப்படின்னு சொல்லுவோம், போய்க்ளோதெர்மி. இதுதான்.
மேலிமை, நிக்டிடேட்டிவ் சவ், வெளிப்புற நாசித்துளை, இது வந்து என்ன செவிப்பறை, இந்த பகுதி தான் செவிப்பறை, மேற்கை, முன்கை, விரல்கள். இது வந்து கால் விரல்கள், சவ்வு, கீழ்கால், தொடை, பொது கழிவு துளை. இதுதான் அந்த தவளையோட புறத்தோற்றம், புறத்தோற்ற அமைப்பு. ஸோ அப்போ இது வந்து எங்கே காணப்படும் அப்படின்னா குளம், குட்டை, நீரோடை, ஈரப்பதமான இடங்களில் என்னென்னலாம் சாப்பிடும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். இதில் வந்து என்ன கருவளர்ச்சியின் தொடக்க காலம் நீரில் நடைபெறுவதால் மீன்களை போன்று செவுள்கள் இதில் காணப்படும். அதே மாதிரி உடல் வெப்பநிலை மாறும் தன்மை உடையது. வெப்பநிலை மாறும் விலங்குகள் அப்படின்னு சொல்லுவோம், போய்க்ளோதர்ம்ஸ். ஸோ இதுக்கடுத்து அதான் அந்த பச்சை தவளை ஆனூரா வரிசையில் உள்ளது. தவளைக்கும் தேரைக்கும் உள்ள வித்தியாசம் அப்படின்னா, இப்போ தவளை அதோட பண்புகள், தவளைகள், தேரைகள். குடும்பம் ரேனிடே, இது வந்து போனிடே அப்படின்னு சொல்லுவோம். உடல் வடிவம் வந்து இது ஒல்லியானது, இது பருத்தது தேரை. அதே மாதிரி கால்கள் அப்படிங்கிறது ரொம்ப நீண்டது, இது குட்டையானது. விரலிடை சவ்வு கொண்ட பாதம் அப்படிங்கிறது தவளையில் உள்ளது, தேரையில் கிடையாது. அதான் தோல் அப்படிங்கிறது மென்மையான ஈரமுள்ள தோல். இது வந்து பெருமுகிழ்ப்பு போன்ற சுரப்பிகளுடன் உலர்ந்த தோல், பெருமுகிழ்ப்பு போன்ற ரொம்ப ட்ரையாக இருக்கக்கூடிய ஒரு உலர்ந்த தோல் அப்படிங்கிறது இதில் காணப்படும். பற்கள், மேல்தாடை பற்கள், ஓமரைன் பற்கள் உண்டு. தேரையில் வந்து பற்கள்ங்கிறது கிடையாது. ரெண்டுக்குள்ள வித்தியாசம். ஸோ இது வந்து என்ன மேல்தாடை பற்கள், ஓமரைன் பற்கள்ங்கிறது உண்டு, தேரையில் பற்கள் கிடையாது. இதில் வந்து முட்டையிடுதல்ங்கிறது கொத்தாக முட்டையிடும், சரமாக முட்டைகளை இடும். இது ரொம்ப கொத்தாக விடும், இது வந்து சரமாக முட்டைகளை இடக்கூடியது. இதுதான் தவளை மற்ற தேரைகளுக்கு இடையே உள்ள வேறுபாடு. இப்போ தவளையோட அந்த புறத்தோற்றம், படகு போன்ற தவளையின் உடல் நீரிலும் நீந்துவதற்கு ஏற்றவாறு உள்ளது. படகு போன்ற தவளையோட அந்த உடல் வந்து நீரில் நீந்துவதற்கு ஏற்றதாக உள்ளது. முதுகுப்புற வயிற்றுப்புற அச்சுவாக்கில் தட்டையாக்கப்பட்ட தவளையின் உடலானது தலை மற்றும் உடல் என்னும் இரு பகுதிகளை கொண்டது. அப்போ என்ன முதுகுப்புற வயிற்றுப்புற அச்சுவாக்கில் ரொம்ப தட்டையாக காணப்படும். தவளையோட உடலானது தலை உடல் என்னும் இரு பகுதிகளை கொண்டது. தலைப்பகுதி, உடல் பகுதி, கழுத்து பகுதிங்கிறது அதில் கிடையாது. ஸோ அதனால இது வந்து என்ன தலை உடல் என்னும் இரு பகுதிகளை கொண்டது. உடலின் மேல் போர்த்தப்பட்டுள்ள மென்மையான வலுவழுப்பான தன்மை மிக்க தோல் தளர்வான உடலோடு இணைக்கப்பட்டுள்ளது. மென்மையான வலுவழுப்பு தன்மை மிக்க தோல் தளர்வான உடலோடு இணைக்கப்பட்டுள்ளது. ரொம்ப அதோட உடல் அப்படிங்கிறது மென்மையாக வலுவழுப்பு தன்மையோட காணப்படக்கூடியது. முதுகுப்புறத்தில் உள்ள தோல் அடர் பச்சை நிறத்தையும் வயிற்றுப்புறத்தில் உள்ள வெளிரிய நிறத்தையும் கொண்டது. இப்போ அதோட முதுகுப்புறம் அப்படிங்கிறது நம்ம இப்போ பார்த்தோம், பச்சை கலரில் காணப்படும். அதே மாதிரி வயிற்றுப்புறம் வந்து வெளிரிய நிறத்தில் காணப்படும். அதோட கீழ்ப்பகுதி, அதோட வயிற்றுப்புறம் அப்படிங்கிறது இதில் வெளிரிய நிறத்தில் காணப்படும். ஸோ அதே மாதிரி முக்கோண வடிவிலான இதன் தலையின் முன் முனை பகுதி சற்றே நீண்டு கூர்முகமாகி உள்ளது. முக்கோ அதோட தலைப்பகுதி முக்கோண வடிவத்தில் இதன் தலையின் முன்முனை பகுதி சற்றே நீண்டு கூர்முனையாகி உள்ளது. ஸோ முன்முனை பகுதியில் அகன்ற பெரிய வாய் அமைந்துள்ளது. இதோட முன்முனை பகுதி கீழ் நோ கீழ் நோக்கி அகன்ற பெரிய வாய் அப்படிங்கிறது இதில் அமைந்துள்ளது. கூர்முக பகுதியின் முதுகுப்புறத்தில் மையக்கோட்டில் இருபுறமும் பக்கத்திற்கு ஒன்றாக புறநாசி துளைகள் உள்ளன. இதில் வந்து புறநாசி துளைகள் அப்படிங்கிறது உள்ளது. வெளிப்புற நாசி துளை இது வந்து என்ன வாய்ப்பகுதிக்கு மேல் பகுதியில் அதான் அங்கே கொடுத்துருந்தாங்க. வாய்ப்பகுதியோட மேல் பகுதியில் ஒரு முதுகுப்புறத்தின் மைய கோட்டில் இருபுறமும் பக்கத்திற்கு ஒன்றாக புறநாசி துளைகள் பக்கத்திற்கு ஒன்றாக உள்ளன. இந்த புறநாசி துளைகள் சற்று பின்னே பெரிய ஓரிணை கண்கள், அந்த புறநாசி துளைக்கு பின்னே ஓரிணை புடைத்த கண்கள் காணப்படுகிறது. ஓரிணை கண்கள் புடைத்த நிலையில் காணப்படுகிறது. இமைகள் கண்களை பாதுகாக்கிறது. அதில் உள்ள அந்த இமைகள் அப்படிங்கிறது கண்களை பாதுகாக்கிறது. மொத்தம் உள்ள மூன்று இமைகளில் மேலிமை அசைவற்றது. மொத்தம் உள்ள மூன்று இமைகளில் வந்து என்ன மேலிமை அப்படிங்கிறது அசைவற்றது. அப்போ அசையக்கூடிய கீழிமை கண்களை பாதுகாக்கிறது. அசையக்கூடிய அந்த கீழிமை தான் கண்களை பாதுகாக்கிறது. அப்போ நீரில் இருக்கும்போது தவளையின் கண்களை மூன்றாவது இமையான ஒளி ஊடுருவக்கூடிய நிக்டிடேட்டிவ் சவ்வு பாதுகாக்கிறது. அதில் இருக்கக்கூடிய மூன்றாவது இமை அப்படிங்கிறது நீரில் இருக்கும் பொழுது அந்த தவளையோட கண்களை மூன்றாவது இமையான அந்த நிக்டிடேட்டிவ் சவ்வு அப்படிங்கிறது பாதுகாக்கிறது. தவளையின் கண்களுக்கு பின்னால் இரண்டு பக்கங்களிலும், தவளையோட அந்த கண்களுக்கு பின்னால் இரண்டு பக்கங்களிலும் செவிப்பறை உள்ளது. செவிப்பறை காணப்படுகிறது. தவளைகளில் புறசெவி, கழுத்து, வால் ஆகியவை காணப்படவில்லை. புறசெவி, கழுத்து, வால் ஆகியவை தவளைகளில் காணப்படுவதில்லை. அதான் இப்போ வரிசை ஆனுரா தவளைகள் மற்றும் தேரைகள். இப்போ தாவி செல்வதற்கு ஏற்ப நீண்ட பின்னங்கால்களை தவளையும் தேரையும் பெற்றுள்ளன. பின்னங்கால்கள் அப்படிங்கிறது தாவி செல்வதற்கு ஏற்ப பெற்றுள்ளன. நீர் மற்றும் நிலம் மற்றும் மரங்களின் மீது வாழ்வன. தவளைகள் வந்து என்ன நீர், நிலம் மற்றும் மரங்கள் மீது வாழ்வன. சில பெற்றோர் பாதுகாப்பு பண்பையும் பெற்றுள்ளது. சில சிற்றினங்கள் பெற்றோர் பாதுகாப்பு பண்பும் பெற்றுள்ளன. உடல் பகுதியில் ஓரிணை முன்னங்கால்களும் ஓரிணை பின்னங்கால்களும் உள்ளன. இதோட உடல் பகுதியில் வந்து என்ன ஓரிணை முன்னங்கால்களும் ஓரிணை பின்னங்கால்களும் உள்ளன. ஸோ அதுதான். அதுக்கடுத்து முதுகுப்புறத்தில் பின்முனையில் பின்னங்கால்களுக்கிடையே செரிமான, சிறுநீரக, இனப்பெருக்க, பொது கழிவுப்புழை ஆகியவை அமைந்துள்ளது. நான் முதுகுப்புறத்தின் பின்பகுதி, அதான் முதுகுப்புறத்தோட அந்த பின்பகுதியில் தான் செரிமான, சிறுநீரக, இனப்பெருக்க, பொது கழிவுப்புழை கிளாக்கா அப்படின்னு சொல்லுவோம், இவையெல்லாம் அமைந்துள்ளது. குட்டையான மற்றும் தடிமனான முன்னங்கால்கள் உடல் எடையை தாங்கக்கூடியதாக உள்ளது.
அப்போ முன்னங்கால்கள்ங்கிறது ரொம்ப ஷார்ட்டாக இருக்கக்கூடியது, ரொம்ப குட்டையாக இருக்கக்கூடியது, ரொம்ப தடிமனாக இருக்கக்கூடியது. இது வந்து உடல் அந்த முன்னங்கால்கள் அப்படிங்கிறது உடலோட எடையை தாங்கக்கூடியதாக உள்ளது. தாவலின் முடிவில் தரை இறங்கும் போது நிலத்தில் ஊன்ற இக்கால்கள் பயன்படுத்தப்படுகிறது. தவளை தாவும் பொழுது திரும்பி தாவி நிலத்தில் லேண்ட் ஆகும் பொழுது அந்த முன்னங்கால்களை தான் வந்து என்ன உடலோட தாங்கிறதுக்காக முன்னாடி ஊனக்கூடியது. நான் முடிவில் தரையிறங்கும் போது நிலத்தில் ஊன்ற இக்கால்களே, அந்த முன்னங்கால்களையே பயன்படுத்துகிறது. ஏன்னா இந்த கால்கள் வந்து என்ன குட்டையாக தடிமனாக இருக்கிறதுனால அந்த உடலோட எடையை தாங்கக்கூடியதாக உள்ளது. முன்னங்காலின் மேற்கை, முன்னங்காலோட மேற்கை, முன்கை மற்றும் மற்றும் கை, முன்னங்காலோட மேற்கை, முன்கை மற்றும் கை ஆகிய மூன்று பகுதிகள் முன்னங்காலில் உள்ளது. மேற்கை என்ன, முன்கை, கை. ஸோ கையில் நான்கு விரல்கள் உள்ளன. பின்னங்கால்கள் நீண்டு பெரியதாக உள்ளன. கையில் வந்து என்ன நான்கு விரல்கள் உள்ளன. பின்னங்கால்கள் வந்து நீண்டு பெரியதாக ஒன்று உண்டு. பின்னங்கால்கள் நீண்டு பெரியதாக உள்ளது. இதில் தொடை, கீழ்கால் மற்றும் பாதம் என மூன்று பகுதிகள் உண்டு. என்ன இதில் தொடை, கீழ்கால், பாதம் அப்படிங்கிற மூன்று பகுதிகள் அந்த பின்னங்காலில் காணப்படுது. தொடை பகுதி, என்ன கீழ்கால், பாதம். ஸோ பாதத்தில் விரலிடை சவ்வு கொண்ட ஐந்து விரல்களும், பாதத்தில் வந்து அந்த விரலிடை சவ்வு நீந்துவதற்கு படகு போன்ற ஒரு துடுப்பு, இடையில அந்த விரல்களுக்கு இடையில ஒரு துடுப்பு படகு போன்று காணப்படும். இது நீந்துவதற்கு பயன்படக்கூடியது. அதை தான் விரலிடை சவ்வு அப்படின்னு சொல்லுவோம். ஆறாவது விரல் என கருதப்படுகிறது. சிறிய புடைப்பு விரலிடை சவ்வும் ஐந்து விரல்களும், அந்த ஐந்து விரல்களும் ஆறாவது விரல் என கருதப்படுகிறது. சிறிய புடைப்பு காணப்படுகிறது. நீரில் இருக்கும் பொழுது நீந்துவதற்கும் நிலத்தில் தாவி குதிப்பதற்குமான தகவமைப்பு பின்னங்கால்கள் அமைந்துள்ளது. நீரில் இருக்கும் பொழுது நீந்துவதற்கும் நிலத்தில் தாவி குதிப்பதற்கும் தகவமைப்பாக அதோட பின்னங்கால்கள் அமைந்துள்ளன. தவளைகள் வந்து அதோட ஓய்வு நிலையில பின்னங்கால்களை வந்து இசட் ஷேப்பில், இசட் வடிவத்தில் மடித்து வைத்துக் கொள்கிறது. ஸோ அதை தான் பார்த்தாவே தெரியும். அதோட பின்னங்கால்களை வந்து என்ன இசட் வடிவத்தில் என்ன சேமிச்சு அப்படியே இசட் வடிவத்தில் பூச்சி வச்சிருக்கும். அதோட பின்னங்கால்களை மடித்து வைத்துக் கொள்ளும் அப்படின்னு சொல்லுவான். அது அதுதான். ஸோ இனப்பெருக்க காலங்களில் தவளைகளில் பால்வழி வேறுபாட்டுத்தன்மை தெளிவாக தெரிகிறது. இனப்பெருக்க காலங்களில் அதோட பால்வழி வேறுபாட்டு தன்மை அப்படிங்கிறது எவ்வாறு அப்படின்னா, ஆண் தவளையில் ஓரிணை குரல் பையும் முன்னங்கால்கள் முதல் விரலின் கீழே கலவி திண்டும் நன்கு வளர்ச்சியடைந்துள்ளது. அப்போ இனப்பெருக்க காலங்களில் ஆண் தவளைகளில் வந்து என்ன, இது ஆண் தவளையின் குரல் பை கலவி திண்டு. இது வந்து என்ன, ஆண் தவளைகளில் ஓரிணை குரல் பையும் முன்னங்கால்களில் விரலிடை கீழே கலவி திண்டும் நன்கு வளர்ச்சியடைந்துள்ளது. குரல் பை தவளையின் கரகர ஒலியையே அதிகப்படுத்த உதவுகிறது. இந்த ஆண் தவளையோட அந்த குரல் பை அப்படிங்கிறது அதோட தவளையோட அந்த ஆண் கரகர ஒலியை வந்து அதிகப்படுத்த உதவுகிறது. இந்த கரகர ஒலி அப்படிங்கிறது இனப்பெருக்க காலங்களில் ஒரு ஒலியை ஏற்படுத்தும். ஸோ இதுதான் அந்த குரல் பை கரகர ஒலியை ஏற்படுத்தக்கூடிய இனப்பெருக்க காலங்களில் இந்த சவுண்டை ஏற்படுத்தக்கூடியது.
இதில் வந்து என்ன நான்கு விரல்கள் காணப்படுகிறது. இதான் அந்த கலவி திண்டு சற்று புடைத்து காணப்படும். அதான் ஓரிணை குரல் பையும் முன்னங்கால்கள் முதல் ஓரிணை கீழே கலவி திண்டும் நன்கு வளர்ச்சியடைந்துள்ளது. இதை தான் கலவி திண்டு அப்படின்னு சொல்லுவோம். ஆண் தவளையில் காணப்படக்கூடியது. இனப்பெருக்க காலங்களில் இந்த குரல் பையும் கலவி திண்டும் வளர்ச்சியடைந்து காணப்படும். இதுதான் அந்த பால்வழி வேறுபாட்டு தன்மையை தெளிவாக தெளிவுபடுத்தக்கூடியது. இது வந்து பெண் தவளைகளில் இந்த குரல் பை கலவி திண்டும் காணப்படுவதில்லை. ஸோ அதான் பெண் தவளைகளில் இந்த குரல் பையும் கலவி திண்டும் அப்படிங்கிறது காணப்படுவதில்லை. இதான் ரெண்டுக்குள்ள வேறுபாடு. ஆண் தவளையில் வந்து குரல் பையும் கலவி திண்டும் காணப்படும், பெண் தவளையில் அவ்வாறு காணப்படுவதில்லை. இதுதான் அந்த இனப்பெருக்க காலங்களில் பால் வே அதாவது வேறுபாட்டு தன்மை அப்படிங்கிறது தெளிவாக தெரியக்கூடியது. இப்போ பால் வேறுபாட்டு தன்மை அப்படிங்கிறது எவ்வாறு தெளிவாக தெரியும் அப்படின்னா, ஆண் தவளைகளில் குரல் பையும் கலவி திண்டும் நன்கு வளர்ச்சி அடைந்து காணப்படும். இந்த குரல் பையும் கலவி திண்டும் அப்படிங்கிறது பெண் தவளைகளில் காணப்படுவதில்லை. ஓகே, தவளையோட அந்த உள்ளுறுப்பு அப்படிங்கிறது புறத்தோற்றம் அப்படிங்கிறது இதோட போதும். அடுத்துக்கு அடுத்து அந்த உள்ளுறுப்புங்கிறது அடுத்த கிளாஸில் பார்ப்போம். Okay, thank you students.